அனைவருக்கும் வணக்கம். தைப்பூச தினத்தன்று இந்த ஒரு தீபம் ஏற்றினாலே போதும், செல்வம் செழிக்கும். உங்களுடைய நகை அடமானத்தில் இருக்கின்றது அப்படின்னா அந்த நகை சீக்கிரமாக உங்கள் கைக்கு வரும். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா தைப்பூச தினத்தன்று செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு அதாவது காலை 6 to 7, இரவு 8 to 9, இந்த இரண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னா வெற்றிலை 6 தேவைப்படும், துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு தேவைப்படும், சுக்கு துண்டு கொஞ்சம் தேவைப்படும், சின்னதாக இருந்தால் கூட போதும். ஒரு மஞ்சள் துண்டு, அதாவது விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் தேவைப்படும். 1 ரூபாய் நாணயம் 6 நாணயம் தேவைப்படும். இது எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். நகை அடமானத்தில் இருக்கிறவங்க கட்டாயமாக வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய நகை சீக்கிரமாக முருகர் உங்கள் கையில் ஒப்படைப்பார். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. சீக்கிரம் நகை மீட்பதற்கான யோகம் உங்களுக்கு கிடைக்கும். பணம் உங்களை தேடி வரும். பணம் தட்டுப்பாடு, பண கடன் பிரச்சனை மற்றும் நகை அடமானத்தில் இருக்கிற பிரச்சனை, செல்வம் செழிப்பதற்காகவும் இந்த வழிபாடு செய்யலாம். இதற்கு வந்து தாம்பழத்தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் 6 வெற்றிலை வந்து வட்டமாக வச்சுருங்க. அந்த வெற்றிலை பார்த்தீங்கன்னா சந்தன குங்குமம், மஞ்சள் குங்குமம், சந்தனம் மஞ்சள் அப்புறம் குங்குமம் வச்சுருங்க. 6 வெற்றிலையிலையும் நடுவில் நடுவில் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுருங்க. காம்பை கிள்ள வேண்டாம், அப்படியே நீங்கள் வட்டமாக வச்சா போதும். அடுத்து துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த வெற்றிலைக்கு மேலே பரப்பி விட்டுருங்க. பரப்பி விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்தா மட்டும் போதும். இல்லை 6 அகல் விளக்கு நான் ஏற்றலாமான்னா ஏற்றலாம். நடுவில் மட்டும் 1 வைத்தா போதும். 1 வச்சுருங்க. அதில் வந்து நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றிட்டு சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. சிவப்பு திரி கிடைக்காதவர்கள் மட்டும், இல்லாதவர்கள் மட்டும் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு ஒரே ஒரு விரலி மஞ்சள் துண்டு அல்லது குண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த துவரம் பருப்பில் வச்சுருங்க. ஒரு சின்னதாக சுக்கு துண்டு வச்சுருங்க. 1 ரூபாய் நாணயம் 6 நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விளக்கை சுற்றி ரவுண்டாக வட்டமாக ஒவ்வொரு நாணயமாக 6 நாணயமாக வச்சுருங்க. இவ்வளோ தான் இந்த வழிபாடு, ரொம்ப எளிமையானது. இது வந்து நீங்கள் செவ்வாய் ஹோரையில் தீபம் ஏற்றி வச்சிடணும். அதற்கப்புறம் வந்து பூக்கள், செவ்வரளி பூக்களோ அல்லது பன்னீர் ரோஜா 6 ரோஜா எடுத்துக்கோங்க. அல்லது ஒரு ரோஜா எடுத்து நீங்கள் வந்து தீபத்துக்கு முன்னாடி அந்த சுடர் எரியும் பார்த்தீங்களா, அதற்கு முன்னாடி கூட சமர்ப்பணம் பண்ணிடுங்க. பூக்களால் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. செவ்வரளி பூக்களோ அல்லது சிவப்பு நிற பூக்கள் தான் வேணும். சிவப்பு நிற செம்பருத்தி கூட நீங்கள் வைக்கலாம். வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துட்டு முருகரை பிரார்த்தனை பண்ணிவிட்டு மந்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓம் சரவண பவாய நமக்கு அந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், உங்களுக்கு வந்து சகல செல்வமும் கிடைக்கும். சொல்லிவிட்டு ஒரு 6 முறை சொல்லிக்கோங்க. சொல்லிவிட்டு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு மஞ்சள் நிற துணி வேண்டும். அந்த துணியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் துவரம்பருப்பு, அதில் இருக்கிற துவரம்பருப்பை கொஞ்சம் இதில் போட்டுக்கோங்க.
போட்டுட்டு அந்த 1 ரூபாய் நாணயம் 6 நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வச்சுருங்க. ஒரு மஞ்சள் துண்டு, அந்த சுக்கு துண்டு இதில் போட்டு முடிச்சு போல் கட்டிடுங்க. கட்டிட்டு நிலைவாசல் இருக்குது பார்த்தீங்கன்னா, நிலைவாசலில் வந்து கோர்த்து விட்டுறணும். அதாவது நிலைவாசல் உள்பக்கமாக கட்டி விட்டுருங்க. வெளிப்பக்கம் தான் ஆணி இருக்குன்னா வெளிப்பக்கமாகவும் கட்டலாம். நிலைவாசலில் கட்டிடணும். உங்களுக்கு கடன் பிரச்சனை அனைத்துக்குமே முற்றுப்புள்ளி வரும். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாதத்துக்குள்ளேயும் உங்களோட நகை வந்து உங்கள் கைக்கு வர ஆரம்பிச்சிடும். பணம் கட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. நல்ல யோகத்தை தரக்கூடிய இந்த வழிபாடு செய்து பாருங்கள். செவ்வாய் ஹோரையில் செய்து பாருங்கள். இப்போ என்னால் செவ்வாய் ஹோரையில் செய்ய முடியல அப்படி இருப்பவர்கள் வந்து காலை 10:30 டு 11:30 அல்லது காலை 7:30 டு 8:30க்கு நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இது வந்து உங்களுக்கு செகண்ட் ஆப்ஷன் தான். முதல்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரையில் தான் வழிபாடு செய்யணும். காலை அல்லது மாலை வழிபாடு செய்துக்கோங்க. அடுத்து மாலை வந்து 6 மணிக்கு மேலே வழிபாடு செய்யலாமா அப்படின்னா வழிபாடு செய்யலாம், தவறு ஒன்று கிடையாது. அந்த செவ்வாய் ஹோரை தான் நமக்கு கடன் அடைப்பதற்கான உரிய நேரம். மற்றும் நம்மளுடைய வேண்டுதலாம் நிச்சயமாக அந்த நேரத்தில் வந்து வழிபாடு செய்யும்போது நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதனால தான் செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்யணும் சொல்கிறது. மற்றபடி கூட நீங்கள் மாலை 6 தோதுப்படாதவர்கள் மட்டும் மாலை 6 மணிக்கு கூட வழிபாடு செய்துக்கோங்க, ஒன்றும் தவறில்லை. இந்த வழிபாடெல்லாம் செய்து நகை திருப்பினவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறாங்க. செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்து எப்படி சொந்த வீட்டிற்காக நம்ம செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றுகிறோமோ அதே போல் இந்த வழிபாடும் உங்களுக்கு நகையும் மற்றும் கடன் பிரச்சனையும் தீர்த்து வைக்கும். சகல செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய இந்த வழிபாடு செய்து பாருங்கள். நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால் வைத்தா கூட போதும். உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியம் வைத்து முருகன் படத்திற்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இப்போ துவரம் பருப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டிருப்பீங்க இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக தான் நீங்கள் இந்த மூட்டையில் கட்டி வைப்பீங்க. மிச்சத்தை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பறவைகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. அல்லது பசுமாட்டுக்கு கூட இந்த பயரை ஊற வைத்து கூட நீங்கள் வந்து போற்றலாம். பயரை வந்து ஊற வச்சு கொடுக்கறது வந்து பறவைகளுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அதாவது கொஞ்ச நேரம் தண்ணீரில் ஊற வச்சோம் அப்படின்னா ஒரு 10 நிமிடம் டு 20 நிமிடம் ஊற வச்சோம் அப்படின்னா பறவைகளுக்கு சாப்பிட வந்து எளிமையாக இருக்கும். ரொம்ப நல்லது நமக்கு. இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், கை நிறைய உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தைப்பூச திருநாள் என்று கட்டாயமாக செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னா, சொந்த வீடு வேணுங்கிறவங்க வெற்றிலை தீபம் ஏற்றிக்கோங்க. நல்ல வேலை அமைய வேண்டும் அப்படிங்கிறவங்க, வேகமாக வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து துவரம்பருப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. துவரம்பருப்பு தட்டில் பரப்பிட்டு 2 அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றி வைத்து போதும். இல்லைன்னா 6 அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றலாம், அல்லது 1 ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்துட்டு இந்த தானியத்தை வந்து பறவைகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. நல்ல வேலை கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அடுத்து இப்போ நான் சொன்ன தீபம் வந்து கடன் பிரச்சனையும் நகை அடமானத்தில் இருக்கிறவங்க செய்து கொள்ளலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அரச இலை தீபமும் நீங்கள் ஏற்றலாம். அடுத்து சுக்கு தீபம் ஏற்றலாம். சுக்கு தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா ஆரோக்கியம் மேம்படும். எப்போ பார்த்தாலும் மாத்திரை அதிகமாக சாப்பிட்றீங்க அப்படின்னா முருகருக்கு வந்து சுக்கு தீபம் ஏற்றலாம். சுக்கு தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னா, ஒரு அகல் விளக்கில் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு சுக்கு பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அல்லது சின்ன துண்டு சுக்கு துண்டு சேர்த்து தீபம் ஏற்றிக்கோங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த எளிமையான வழிபாடு செய்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். வழிபாடுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்யணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் தைப்பூச தினத்தன்று காலை எழுந்து குளிச்சுட்டு நம்ம வந்து முருகனுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விரதம் இருக்க ஆரம்பிச்சுட்டு பிறகு மதியம் வந்து பால் பழங்கள் ஏதாவது எடுத்துக்கொள்ளலாம். காலையில் வந்து சாப்பிடணும்னு நினச்சிங்க அப்படின்னா பால் அல்லது பழங்கள் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா வேக வைத்த உணவு இட்லி சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு மாலை நேரம் முருகருக்கு வந்து நெய்வேத்தியம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து படையல் போட்டுட்டு அதற்கப்புறம் அதை நீங்கள் வந்து பிரசாதமாக எடுத்துக்கொண்டு விரதத்தை வந்து நிறைவு செய்யலாம். நம்ம வந்து பட்டினியாக ஒரு வேளை இருந்தால் கூட போதும், 2 வேளை இருக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. இப்போ வந்து ஹெல்த்தியாக இருக்கிறீங்க அப்படின்னா காலை மதியம் 2 வேளையும் பட்டினியாக இருந்துட்டு பால் பழங்கள் மட்டும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்துட்டு தலைவலிக்கும் டயர்டு கொடுக்கும் அப்படிங்கிற இருப்பவர்கள் வந்து காலையில் கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. உப்புமா கூட வச்சு சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்டுட்டு மதியம் மட்டும் பட்டினியாக இருந்துட்டு மாலை நேரம் 6 மணிக்கு மேலே பூஜை செய்துட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா 1 லிட்டரு பால் அல்லது 1/2 லிட்டரு பாலாவது நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து பால் அபிஷேகத்திற்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். பால் அபிஷேகம் வந்து பண்ணுவது ரொம்ப நல்லது தைப்பூசத்து நாள் என்று. இல்லை முடியும் அப்படின்னா நீங்கள் சந்தனம் ப்ளஸ் மஞ்சள், அரிசி மாவு இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். பூக்கள், செவ்வரளி பூக்கள் மாலையாக கட்டி வாங்கிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா மாலையும் நம்ம வாங்கிட்டு போகலாம். சம்மங்கி மாலை வாங்கிட்டு போகலாம். ரொம்ப நல்லது. முருகருக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் நமக்கு பல மடங்கு கொடுப்பாரு. அதனால் வந்து உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல் இருக்கோ அதற்கேற்றபோல் நீங்கள் செய்யுங்க. இல்லை எனக்கு சுவாமிக்கு வந்து எதுவுமே என்னால் செய்ய முடியல அப்படின்னா கூட கோவிலுக்கு போயிட்டு சுவாமியை வந்து கையெடுத்து கும்பிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க, போதும். எல்லாமே இறைவன் பார்த்து கொண்டே தான் இருப்பாங்க. நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ செய்தால் போதும். இறைவன் வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.